ராகி மாவும் ரவையும் வச்சு ஒரு சூப்பரான மசாலா உப்புமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ராகி மசாலா பாத்துன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதிக்கிறதுக்காக ஒரு சைடில் வச்சுருங்க. இன்னொரு சைடில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உளுந்தம்பருப்பு வேணாலும் போட்டுக்கிடலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வர ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்க்குறேன். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து பாதி வெந்து வரணும். வெங்காயம் வந்து பாதி வெந்து வந்துட்டு இப்போ இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து நல்லா ஃபுல்லாக வெந்து வரது வர வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து வந்த பிறகு ஒரு தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வர்றது வர வதக்கி விடணும். இது வந்து நல்லா வதங்கிறதுக்காக இப்போ வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அரை கப் ராகி மாவு வந்து நான் சேர்க்குறேன். ராகி மாவு போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ராகி மாவு வந்து நல்லா வறுத்து வரணும். அடுப்பை வந்து சிம்லே வச்சுக்கோங்க. இது கூட கால் கப் ரவை சேர்க்குறேன். ரவை சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ரவை நல்லா வாசம் வர்றது வரை வறுத்து விடணும். இந்த ரவை வந்து வறுக்காத ரவை தான். ரவை வந்து நல்லா வாசம் வர்றது வரை வறுத்தாக்கி இந்த உப்புமா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் வந்து சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட வந்து குழம்பு மசாலா தூள் இல்லைன்னா மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா போடுறேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கும். இந்த மசாலா வந்து போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கொதிச்சிட்டு இருக்க தண்ணியை வந்து எடுத்து இதில் ஊற்றணும். மசாலா வந்து இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு தண்ணியை வந்து ஊற்றிடலாம்.
நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றுறதுனால இது வந்து கட்டி கட்டியாக ஆகாது, ஈஸியாக மிக்ஸ் ஆகி வந்துடும். முதல்ல வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா வற்றி வர்றது வர வெயிட் பண்ணணும். தண்ணி வந்து நல்லா வற்றி வந்த பிறகு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வைங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்ல அடிகனமான பாத்திரமாக இருந்தால் ஒரு நிமிஷத்துக்கு வந்து மூடி அப்படியே மூடி வச்சிடலாம், திறக்காண்டாம். நீங்கள் வந்து கொஞ்சம் மெல்லிசான பாத்திரம் எடுத்திங்கன்னா இடையில வந்து ஒரு தடவை மூடியை திறந்துட்டு கிளறி விட்டுட்டு அப்புறம் மூடி வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு நிமிஷம் ஆயிட்டு அதை வந்து திறந்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்ற போகிறேன். நெய் சேர்க்குறதுனால இது வந்து நல்லா வாசத்தோடி சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நெய் வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து நெய் சேர்க்காண்டாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக திரண்டு வர்றது மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு நம்மளோட மசாலா பாத் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு வந்து சட்னி எதுவுமே தேவைப்படாது, சும்மாவே சாப்பிட்றலாம். நீங்கள் வந்து குட்டி பிள்ளைகளுக்கு இதே மாதிரி செய்து கொடுக்கீங்கன்னா இதில் வந்து கேரட்லாம் துருவி சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.